வணக்கம் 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 and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு நெல் வயல் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க. நீங்கள் வழியிலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நாம் பார்க்க போகிற இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 கிணறு இருக்குது, 2 ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. நெல் வயலும் இருக்கிறனால உங்களுக்கு வருமானமும் வந்துட்டுருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நெல் தான் போட்டிருக்காங்க. தார் ரோட்டு மேலேயும் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் 16 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு லேண்டு தாங்க. அப்புறம் நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸில் லோ பட்ஜெட்டில் தாங்க எல்லாமே போட்டுட்ருக்கோம். ஏக்கரே பார்த்திங்கன்னா 4 லட்சம் 5 லட்சம் இது மாதிரிலாம் கூட நிறையா இருக்குது. வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 16 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைபாஸ்லேருந்து 4 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அங்கே வருது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பள்ளப்பட்டி டு மட்டப்பாறை அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இருக்குது. மதுரை டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா, மதுரை திண்டுக்கல் டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ஒரு ஏக்கர் 16 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 27 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு, 2 கிணறு இருக்குது. அது போக 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஃபுல்லாகவே நெல் வயலாக தாங்க இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கனாலே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 16 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக 27 ஏக்கர் இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த இடம் வருது. மதுரை டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். இந்த வீடியோவோட கடைசியிலே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பரும் வரும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 16 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.